தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் தடை செய்ததற்கு உச்சநீதிமன்றம் வேதனை தெரிவித்திருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். உணர்வுகள் புண்படுவதாக கூறி நாச வேலைகள் நடக்கின்றன என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. கர்நாடகாவில் தக் லைஃப் திரைப்படம் தடை செய்யப்பட்டதற்கு உச்சநீதிமன்றம் வேதனை தெரிவித்திருக்கிறது. நாம் எங்கே எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என கேள்வியும் எழுப்பியிருக்கிறது உச்சநீதிமன்றம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, தக் லைஃப் திரைப்படம் கர்நாடகாவில் ஒளிபரப்பு செய்யாததற்கு உச்சநீதிமன்றம் வேதனை தெரிவித்திருக்கிறது. மேலும் விவரம் என்ன?
குறிப்பிட்டு தக் லைஃப் திரைப்படம் தொடர்பான வழக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில அதன் தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தில் அந்த மேல்முறையீடானது வந்து செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக கமல் வந்து மன்னிப்பு கோர வேண்டும் என்பதுதான் மீண்டும் மீண்டும் கர்நாடக திரைத்துறை சார்பில் வந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. உச்சநீதிமன்றத்தில் இதே மாதிரியான விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். இங்கு மன்னிப்பு கோர வேண்டிய என்ற கோர வேண்டும் என்ற கேள்வி எங்கிருந்து எழுகிறது என்ற மிக முக்கியமான விஷயத்தை உச்சநீதிமன்றம் வந்து கேட்டிருக்காங்க. திரைப்படம் வந்து கர்நாடகாவில் வெளி வெளியிடாத தடுத்ததன் காரணமாக கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதாக வந்து ஆர்கேஎஃப்ஐ அந்த பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல உணர்வுகளை வந்து புண்படுத்துவதாக கூறி பல்வேறு நாச வேலைகள் வந்து தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வருவதாக ஒரு மிக முக்கியமான கருத்தை உச்சநீதிமன்றம் வந்து குறிப்பிட்டிருக்கிறது. கமல் பேசியது அவரு அவதூறாக இருந்து இருந்தாலும் கூட இதை வந்து தொடர்ச்சியாக உணர்வு உணர்வு ரீதியாக வந்து பயன்படுத்தி தொடர்ந்து பல்வேறு வகையில் வந்து வன்முறை கும்பலால் வந்து பல்வேறு இடங்கள் வந்து மிரட்டப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட பல விஷயங்களை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த ஒரு மிக முக்கியமான விசாரணையின் போது கர்நாடகா திரைப்படத்துறை தரப்பு வந்து பல விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறது. அதே போல உச்சநீதிமன்றமும் தொடர்ச்சியான பல்வேறு கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கிறது. அதே போல கர்நாடக அரசு வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் இத்தகைய திரைப்படங்கள் வந்து வெளியாகக்கூடிய காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில அதற்கு கர்நாடக அரசும் வந்து நிச்சயமாக இதற்கான பாதுகாப்புகள் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. சட்டத்தை வந்து கர்நாடக பிலிம் சேம்பர் வந்து கையில் எடுத்திருப்பதாக கடுமையான ஒரு சரமாரி கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றம் வந்து எழுப்பியிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக படம் த திரையிடுவது தொடர்பான பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருந்தாலும் கூட அதை வந்து காவல்துறையினர் உள்ளிட்ட பல அமைப்புகளை வைத்து படத்தை வந்து கர்நாடகாவில் வெளியிடுறதுக்கான ஒரு மிக முக்கியமான உத்தரவை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் ஆர்கேஎஃப்னுடைய மிக முக்கியமான கோரிக்கையா இருந்து தற்போது அதற்கு கர்நாடக அரசு வந்து ஏற்றுக்கொண்டிருப்பதுதான் ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.